ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் உலகத்திலேயே அற்புதமான புகழ்பெற்ற நம்ம களங்கங்களையெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு கோயிலை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதே குஜராத்தில் பாவ்நகர் மாவட்டத்தில் உள்ள கோலியாக் கிராமத்தில் அமைந்துள்ள நிஷ்கலங்க மகாதேவ் கோயில்தான். நம்ம நாட்டில் பல வித்தியாசமான அதிசயமான கோயில்கள் இருக்குது. இந்த நிஷ்கலங்க மகாதேவ் கோயில் கடற்கரையிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் அரபிக்கடலுக்கு உள்ளே இருக்குதுங்க. நினச்ச உடனேலாம் நாம் இதை பார்க்க முடியாது, போக முடியாது. கடல் தண்ணி உள்ளே வாங்கினா தான் நாம் இந்த கோயிலில் போய் சாமி தரிசனம் பண்ண முடியும். இந்த கோயிலோட மூலவர் நிஷ்கலங்க மகாதேவ்ங்கிற பேரில் சொல்லப்படுற சிவன். மலைகள், குன்றுகள், குகைகளுக்குள்ள கடலோரம், நீர்வீழ்ச்சிகளுக்கு அருகிலேன்னு கட்டப்பட்ட கோயில் என வித்தியாசமான இடங்களில் கட்டப்பட்ட பல இந்து கோயில்களை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். ஆனால் இந்த நிஷ்கலங்க மகாதேவ் ரொம்ப தனித்துவமான கோயில். இது கடலுக்கு அடியில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோயிலே கடலுக்குள்ளே புதைந்துள்ளது. இந்த கோயில் பாண்டவர்களால் கட்டப்பட்டதுன்னும் இந்த கோவிலோட வரலாறு மகாபாரத சகாப்தத்துக்கு முந்தியதுன்னும் புராணங்களில் கூறப்பட்டிருக்கு. பாண்டவர்கள் கௌரவர்கள் அத்தனை பேரையும் கொன்று போரில் வெற்றி பெற்றாங்க. ஆனால் பாண்டவர்கள் தங்கள் சொந்த உறவினர்களை கொன்றதால் அவங்களுக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டது. இதனால் கவலையடைந்த பாண்டவர்கள் கிருஷ்ணனை சந்தித்து தங்களோட பாவங்களை போக்க வழி கேட்டாங்க. அப்போ கிருஷ்ணர் அவங்களுக்கு ஒரு கருப்பு கொடியையும் ஒரு கருப்பு பசுவையும் கொடுத்து பாண்டவர்களை பின்பற்றும்படி கூறினார். கொடியும் பசுவும் வெள்ளையாக மாறுற தருணத்தில் அவங்க மன்னிக்கப்படுவாங்க என்றும், மன்னிப்பு பெற்ற பிறகு சிவபெருமானை நினைச்சு தவம் செய்கிறபடியும் கிருஷ்ணர் அறிவுறுத்தினார். பின்னர் பாண்டவ சகோதரர்கள் எங்கே சென்றாலும் தங்களுடைய அந்த கொடியையும் பசுவையும் அழைத்து சென்றனர். பல நாட்கள் மாதங்கள் வெவ்வேறு இடங்களுக்கு நடந்து சென்றாங்க. ஆனால் அந்த பசு மற்றும் கொடியோட நிறம் மாறவே இல்லை. இறுதியாக இந்த கோலியாக்கு கடற்கரைக்கு வந்தபோது மாடு மற்றும் கொடி ரெண்டுமே வெள்ளை நிறத்தில் மாறுச்சு. பாண்டவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் 5 சகோதரர்களும் ஆழ்ந்த தவம் செய்து சிவபெருமானை நினைச்சு தியானம் செய்தனர். அவர்களோட தவத்தால் மனம் குளிர்ந்த சிவபெருமான் சகோதரர்கள் ஒவ்வொருவருக்கும் சிவலிங்க வடிவில் காட்சியளிக்க முடிவு செய்தார். எனவே அவங்க தியானம் செய்கிறப்போ ஒவ்வொரு சகோதரன் முன்னாடியும் ஒவ்வொரு லிங்கம் தோன்றியது. எனவே இந்த கோயிலில் 5 சுயம்பு லிங்கங்கள் உருவானது. இதை கண்டு மகிழ்ந்த பாண்டவர்கள் 5 லிங்கங்களையும் மிகுந்த பக்தியோட வழிபட்டனர். இந்த கோயில் முக்கிய கடவுள் சிவபெருமான் நிஷ்கலங்க மகாதேவ் என்று அழைக்கப்படுகிறார். நிஷ்கலங்கம் என்றால் சுத்தமான, தூய்மையான, குற்றமற்ற, பரிசுத்தமான என்று பொருள்.
பாண்டவர்கள் பத்ரபதா, அதாவது ஆவணி மாத அமாவாசை நாளில் நிஷ்கலங்க மகாதேவி நிறுவியதாக கூறப்படுகிறது. 5 சிவலிங்கங்களும் ஒரு சதுர மேடையில் உள்ளன. ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒரு நந்தியும் இருக்குது. பாண்டவர்கள் குளம் என்று அழைக்கப்படும் ஒரு குளமும் உள்ளது. இது சிவலிங்கத்தோட சந்நிதிகளை தரிசிக்க முன்னாடி பக்தர்கள் முதல்ல அதில் தங்களோட கை கால்களை கழுவிக்கிறாங்க. பிரதான கோயில் தண்ணீரால் சூழப்பட்ட ஒரு சிறிய நிலத்தில் அமைந்துள்ளது. கோயிலுக்கு செல்கிற பாதை நள்ளிரவு முதல் காலையில் ஒரு 8, 8:30 வரைக்கும் தண்ணீரில் மூழ்கி இருக்கும். அதாவது கடல் தண்ணி நிறைய இருக்கும். இந்த நேரத்தில் கோயிலோட 20 அடி தூண் மற்றும் அதன் கொடி மட்டுமே தெரியும். ஆனால் ஒரு 8:30 9 மணிக்கு காலையில் இந்த கடல் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வழிவிடும். கடல் விலகி வழிவிட்ட பிற்பாடு நமக்கு அந்த கோயிலுக்கு போகிற பாதை தெரியும். அந்த பாதையில் நாம் போயிட்டு மதியானம் ஒரு 1:30 மணி வரைக்கும் அந்த கடல் தண்ணி உள்வாங்கினபடி இருக்கும். அப்புறம் திருப்பி அந்த கடல் தண்ணி வெளியே வந்துடும். நம்ம அதுக்குள்ளே சாமி கும்பிட்டுட்டு வந்துடணும். திரும்ப மதியம் ஒரு முறை அந்த கடல் தண்ணி உள்ளே போகும், திருப்பி நைட்டு அது வெளியே வரும். இந்த மாதிரி அது வந்து அந்தந்த பருவநிலைக்கு தகுந்த மாதிரி அது முன்னையோ பின்னையோ கடல் உள்வாங்குது. சில சில சமயம் பக்தர்கள் காத்திருந்து அந்த கடல் தண்ணி உள்ளே வாங்கினோடனே போய் சாமி கும்பிட்டு வராங்க. சில சமயம் அதுவாகவே 8:30 மணிக்கே காலையில் உள் வாங்கிடுது. தங்களோட முன்னோர்கள் சாம்பலை இந்த நீரில் கரைக்கிறது மூலம் முக்தி அல்லது மோட்சத்தை அடைவார்கள்னு நம்புகிறாங்க. இது தவிர இந்த கோயிலில் இறைவனுக்கு பால், தயிர், முழு தேங்காய் பிரசாதம் வழங்கப்படுது. கோயிலுக்கு வெளியில் அந்த கடற்கரையில் பால் பாக்கெட்டு, வில்வம், பூவு அதெல்லாமே விற்கிறாங்க. நல்லாவே அவங்க தமிழும் பேசுகிறாங்க. நம்ம அதை வந்து 5 சாமிக்கு நம்ம வாங்கிட்டு போனால் உள்ளே வந்து ஐயரும் இருக்கார். அவரை வச்சு நம்மளே நம்ம கையால் அபிஷேகம் பண்ணி நம்ம கையால் அர்ச்சனை பண்ணி நாம் அந்த லிங்கங்களை வழிபட்டுட்டு வரலாம். இந்த கோயில் திருவிழாவில் கொடியேற்றத்தோட தொடங்குவாங்க. இந்த கொடி 364 நாட்களும் ஏற்றப்பட்டு அடுத்த கோயில் திருவிழாவின் போது மட்டும்தான் மாற்றப்படும். இந்த கோயில் கொடி ஒருபோதும் அலைகளால் இதுவரை மூழ்கடிக்கப்பட்டதும் இல்லை, அடித்து செல்லப்பட்டதும் இல்லை. இந்த கோயில் கொடி வந்து கடுமையான அலைகளாலையும் பாதிக்கப்படாமல் நிற்கிது. கடலுக்கு நடுவே கடல் அலைகள் அதிகமாக இருக்கிற இடத்துல கட்டப்பட்டுள்ளதுனால இது உண்மையிலேயே அதிசயமான கோயில் தான். ஒரு நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பக்தர்கள் கோயிலுக்குள்ள நுழைய கடலில் எப்படி வழி ஏற்படுது அப்படிங்கிறது இன்னும் பெரிய மர்மமாக உள்ளது. இந்த கோயிலுக்கு செல்ல எல்லா நாட்களும் உகந்ததாக இருந்தாலும் மார்ச் முதல் ஜூலை வரையிலான காலமே சிறந்ததாக இருக்கும். மழைக்காலத்தில் இந்த கோயிலுக்கு செல்ல முடியாதுன்னு சொல்கிறாங்க.
சமீபத்தில் நாங்கள் குஜராத் டூர் சென்றிருந்தப்ப இந்த கோலியாக்கு சென்று இந்த கோயிலை இரவு நேரத்தில் பார்த்தோம். அப்போ வந்து நம்ம கணுக்கால் அளவு தண்ணி இருந்துச்சு. இருந்தாலும் எங்களுக்கு உள்ளே போகிறதுக்கு பயமாக இருந்ததுனால நாங்கள் நைட்டு உள்ளே போகலை. ஆனால் தண்ணி இறம்பி இருந்ததை பார்த்துட்டோம். காலையில் நாங்கள் 7:30 மணிக்கெல்லாம் நாங்கள் கடற்கரைக்கு போயிட்டோம். கடல் முழுசும் தண்ணியாலையும் அலைகளாலையும் நிரம்பி இருந்துச்சு. 8:30 மணி 9 மணி ஆன உடனே சர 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 சரன்னு கடல் உள்ளே போக ஆரம்பிச்சிச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. இந்த வீடியோவில் நீங்கள் எல்லாருமே அந்த காட்சிகளை நம்ம வீட்டில் இருந்தபடியே பார்க்கலாம். கடல் அது உள்ளே போன உடனே அவங்க ஏற்கனவே போட்டிருக்கிற ரோடும் நல்லா தெரிஞ்சுது. சமீபத்தில் தான் சதுர்த்தி முடிஞ்சிருந்ததுனால விநாயகர் சிலையை கரைச்சிருந்துருப்பாங்க போல். அது அங்கனைக்கு அங்கன கிடந்துச்சு. நாலா பக்கம் இருந்தும் கடல் உள்வாங்கி உள்ளே நல்லா 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் போயிருச்சு. நாங்கள் இந்த மேடு வரைக்கும், அதாவது நாங்கள் நடக்க ஆரம்பிக்கையில் கணுக்கால் வரைக்கும் தண்ணி இருந்துச்சு. நாங்கள் நடக்க நடக்க தண்ணி பூரா சுத்தமாக இப்போ வடிஞ்சு ரோடு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் போய் அந்த அந்த சதுர இதில் ஏறி நாங்கள் கை காலெல்லாம் கழுவிட்டு 5 சாமியையும் நாங்களே பால் வில்வமெல்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். நாங்களே அபிஷேகம் பண்ணி நாங்கள் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வந்திருந்தோம். இந்த கோயிலுக்கு போகணுன்னாலே நம்ம பெரும் புண்ணியம் செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே வாழ்க்கையில் ஒரு முறை இந்த கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நல்லா இறங்கிருச்சு பாரு. உடைய சிவனே போற்றி,
இறைவா போற்றி,
அண்ணாமலையம் அண்ணா போற்றி,
கண்ணாரமுத கடலே போற்றி,
மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி.
போற்றி போற்றி
திரு அகவல் திருத்தில்லையில் அருளியது. நான் முகன் முதலாவானவர் தொழுதலை ஈரடியாலே மூவுலகளந்து இவரும் ஐம்புலன் மலர போற்றிசை கதிர்முடி திருநெடுமாலன் அடிமுடி அடியும் ஆதரவதனி கடுமுரண் ஏனம் ஆகி முன் கலந்து
நாற்றிசை மாலன்று ஏழ்தலம் உருவ இழந்து பின் எய்தே ஊழி முதல்வ சய சய என்று
வழுத்தியும் காணா மலரடி இணைகள் வழுத்தது கெளிதாய் வாகடல் உலகில்
யானை முதலாய் எறும்பு இராய ஊனமில் யோனியின் உள்வினை பிழைத்தும்
மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி தெருவினில் பிழைத்தும்
ஒரு மதி தாண்டியின் இருமையில் பிழைத்தும் இருமதி விளைவின் ஒரு பிழைத்தும்.
மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தும்.
அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரவர் பிழைத்தும்.
ஏழு திங்களில் தாழ்குவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும்.
ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயோடு தான்படும்.
துக்க சாகர துயரிடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்தவ காலை.
ஈட்டியும் இருத்தியும் என பல பிழைத்தும் காலை மலமோடு கடும்பகல் பசிநிசி.
வேலை நெத்திரை யாத்திரை பிழைத்தும் கருங்குழல் செவ்வாய் வெண்ணகை கார்மயில்.
ஒருங்கிலே சாயல் நெருங்கி உமதத்து கச்சர நிமிர்ந்து கதித்து முன்பனைத்து.
எய்திடை வருந்த எழுந்து புடை பறந்து ஈர்க்கிடை போகா இளமுலை மாதர்தம்.
ஊர்ந்த நயன கொள்ளையில் பிழைத்தும் பித்த உலக பெருந்துறை பரப்பினுள்.
மத்த களிரனும் அவவிடை பிழைத்தும் கல்வி எண்ணம் பல்கடல் பிழைத்தும்.
செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் நல்குரவென்னும் தொல்விடம் பிழைத்தும்.
புல்வரம்பாய பழதுரை பிழைத்தும் தெய்வம் என்பதொரு சித்தம் உண்டாகி.
முனிவுகளாதோர் பொருளது கருதலும் 6 கோடி மாயா சக்திகள்.
வேறு வேறு மாயைகள் தொடங்கின ஆத்தம் ஆனார் அயலவர் கூடி.
நாத்திகம் பேசி நாத்தலும் பேரின சுற்றம் என்னும் தொல்பசு குளங்கள்.
பற்றி அழைத்து பதறினர் பெருகவும் விரதமே பரமாக வேதியரும்.
பரதமாகவே சாத்திரம் காட்டின சமயவாதிகள் தம் தம் மதங்களே.
அருமதாக அரட்டி மலைந்தனர் மிண்டிய மாயாவாதம் என்னும்.
சண்ட மாருதம் புரிந்தடித்தாதே உலோகராயனும் பொந்திரள் பாம்பின்.
பலவிதத்த கடுவிடம் எய்தி அதில் பெருமாயை என பல சூழவும்.
தப்பாமே தாம் பிடித்தது சரியா தழலது கண்ட மெழுகது போல.
தொழுதுளம் உருகி அழுதுடல் கம்பித்தே ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும்.
முடிரும் பேதையும் கொண்டது விரதெனும் படியே ஆகின இடையற அன்பில்.
பசுமரத்தாணி அசைந்தால் போல கசிவது பெருகி கடலென மருகி.
அகம்புடைந்தது கோலமதி விதித்து சகமே என்று தம்மை சிரிப்ப.
நானது ஒழிந்து நாடவர் பழித்துரை பூனதுவாக கோணுதல் இன்றி.
சதுரங்கனிமார் கொண்டு சாரும் கதியது பரமா அதிசய
கற்றா மனமென கதறியும் பதறியும் மற்றோ தெய்வம் கனவிலும் நினையாது.
அருவரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையை
திருமையந்திகழாதி திருவடியினையை பிரிவினை அறியா நிழலது போல.
முன்பின்னாகி முனியாது அத்திசை என் துணை துறையே நெகு நெகு ஏங்கி
அன்பெனுமாறு கரையது புரள நண்புடன் ஒற்றி நாதவென்றரட்டி.
குறைதடுமாறி ரோமம் சிலிர்ப்ப கரமலர் கொட்டிட்டு இருதயம் மலர
கண்களி கூற நொந்துழி அரும்ப தாயா அன்பினை நாள்தோறும் தலைப்பவர்.
தாயே ஆகி வளர்த்தனை போற்றி மெய்தரு வேதியனாகி வினை தர
கைதர கல்ல கடவுள் போற்றி ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கை குருமணி போற்றி தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இந்தன காரமுதானாய் போற்றி மூவா நான் மறை முதல்வா போற்றி.
சேவார் கொடி சிவனே போற்றி மின்னார் உருவ விகிதா போற்றி.
கல்நார் உரித்த கனியே போற்றி காவாய் கனக குன்றே போற்றி.
ஆவாயன் தனக்கருளாய் போற்றி படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி.
இடரை களையும் எந்தாய் போற்றி ஈச போற்றி இறைவ போற்றி.
பேச பழங்கின் திரளே போற்றி அரசே போற்றி அமுதே போற்றி.
விரைசேர் சரண விகிதா போற்றி வேதி போற்றி விமலா போற்றி.
ஆதி போற்றி அறிவே போற்றி கதியே போற்றி கனியே போற்றி.
ஆச்சி உங்க பிள்ளைய பேரெல்லாம் சொல்லுங்க டக்குன்னு.
பால் பாக்கெட் இங்கே வச்சிருக்கோம்.
சிவாய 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 நம ஓம். சிவாய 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 நம ஓம். சிவாய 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 நம ஓம். சிவாய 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 நம ஓம்.
என்னவோ பேப்பர் விழுகுது உங்களுக்கு. அந்த ஐயர் மேல விழுந்திருக்கு இந்த பேப்பர்.
ஓம் நம சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம். பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நம ஓம். ஓம் நம சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம.
கடையவனேனை கருணையினால் கலந்தாண்டு கொண்ட விடையவனே விட்டிடுதி கண்டாய் விரல் வேங்கையிந்தோள்.
உடையவனே மனம் உத்தர கோசமங்கை கரசே சடையவனே கலந்தை பிராணினை காணி கொள்ளே.
கொள்ளேர் பிளவகலா தடம் கொங்கையர் கொவ்வை செவ்வாய் வெள்ளேன் எனினும் விடுதி கண்டாய் நின் விழித்தொழும்பேன் உள்ளேன் புறம் அல்லேன் உத்தர கோசமங்கை கரசே கல்லேன் ஒளியவும் கண்டு கொண்டாண்டது காரணமே. காரொரு கண்ணியர் ஐம்புல நாற்றங்கரை மரமாய் வேறொரு வேனை விடுதி கண்டாய் விளங்கும் திருவாரூர்.
கோசமங்கை கரசே வாரொரு போன்முலையான் கொண்ட என்னை வளர்ப்பவனே.
வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கிப்பாள் மிளிர்கின்ற என்னை விடுதி கண்டாய் வெண்மதி கொழுந்தொன்றே.
எப்பயும் நடந்து போகிற தர சமத்தரையாக இருக்குது. எல்லா பக்கமும் உள்வாங்கிருச்சு. ஏதோ ஒரு சில இடங்கள்ல தான் வழுக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. வாழ்க்கையில் ஒரு முறையாவது பார்க்க வேண்டிய இடம். இன்னமும் தண்ணி இறங்கிக்கிட்டே இருக்குது. ஓரஞ்சாரத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஒடியாந்து இறங்கி உள்ளே போய்கிட்டே இருக்குது. கடல் எங்கே தெரியுது பாருங்கள், 2 கிலோமீட்டர் தள்ளி தெரியுது. சமீபத்தில் தான் சதுர்த்திங்கிறதுனால பிள்ளையார் சிலை நிறைய கரைச்சிருக்காங்க. அந்த பிள்ளையார் சிலைகள் அங்கனைக்கு அங்கன கிடக்கு. லேசாக வழுக்குது. தண்ணிக்குள்ளே போகிறப்போ வழுக்கலை. தண்ணி வந்து காலையில் அந்த அரை காய்ச்சலாக இருக்கையில் கொஞ்சம் வழுக்கலாக இருக்குது. இந்த இப்போ இது இந்த சில இடங்கள்லாம் காஞ்சிக்கிட்டே வருது. அதாவது வெயில் வர வர நல்லா காயுது. இதெல்லாம் நல்லா காய்ஞ்சிருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு அதிசயம்தான். இந்த அதிசயமெல்லாம் பார்க்க கொடுத்து வச்சுருக்கணும். எவ்வளோ பெரிய மிரக்கல்.
ஒருவன் ஆக்கியிருங்கள் செந்நீர் வைத்த சேவக போற்றி.
தொடுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. அழிவில ஆனந்த பாரி போற்றி.
அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி. முழுவதும் இறந்த முதல்வா போற்றி.
மானே நோக்கி மணலா போற்றி. வானக தமர தாயே போற்றி.
பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி. நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி.
தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி. வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி.
வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி. அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி.
கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி. நனவிலும் நாயே கருளினை போற்றி.
இடைமருதுரையும் எந்தாய் போற்றி. சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. சீரா திருவையாறா போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
அமுத கடலே போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
இவ்வளவு சந்தோஷமாக நாங்கள் எந்த டூரில் போயிட்டு வந்தோம்னு யோசிக்கிறீங்களா? மதுரையில் இருக்கிற நிஃபா ஹாலிடேஸில் தான் நாங்கள் எல்லோரும் போயிட்டு வந்தோம். இந்த நிறுவனத்தை நடத்திக்கிட்டு வர நசீர் வந்து எங்கள் எல்லாரையும் அன்போடு அரவணைச்சு கூட்டிகிட்டு போனார். தங்குறதுக்கெல்லாம் நல்லா 3 ஸ்டார் ஹோட்டலில் ஏசி ரூம் போட்டு கொடுத்தாரு. நாங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு போகிற இடங்களுக்கு ஏசி பஸ்ஸு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. சாப்பாடுமே அவங்களே சமைச்சு கொடுத்தாங்க. அது எங்களுக்கு யாருக்குமே எந்தவித இடையூறையும் ஏற்படுத்தாத வகையில் இருந்துச்சு. அதனால் டூர் போகிறவங்க இந்த நிஃபா ட்ராவல்ஸை ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். அவரோட விசிட்டிங் கார்டும் நம்பரும் நான் இதில் கொடுத்துருக்கேன். நம்ம வீட்டில் இருந்தபடியே நிஷ்கலங்க மகாதேவரை சந்தித்த அனைவருக்கும் மகாதேவரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.